நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி மா விதைகளை வந்து விதைச்சிருந்தோம். அது முளைச்சி ரெண்டு கன்று வந்துருந்துச்சு. ஒரு நாலஞ்சு விதைகளை வந்து நம்ம விதைச்சிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் முளைச்சி வந்திருக்கு. அங்கே பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம், விதைச்சது, அது முளைச்சதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம மாற்ற போகிறோம். மாற்றிட்டு நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். நான் நர்சரிக்கு போகல, அந்த பிளாக் கலர் பேக் வந்து நான் வாங்கலை. அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகிறதுனால இதை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு ஊரில் நடவு செய்யலான் இருக்கோம். விவசாயிங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு இதை வந்து நம்ம கொடுக்க போகிறோம், இலவசமாக நம்ம கொடுக்க போகிறோம். இதில் பாருங்கள், இதில் ஒரே ஒரு விதை வச்சுருந்தேன். இது வந்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, முளைக்கலன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த விதையை வந்து நான் நோண்டி பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், நோண்டி பார்த்தனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வேர் வந்து அடியில் இருந்துச்சு. இந்த வேர் வந்து அடியில் இருந்துச்சு, இது வந்து கட் ஆயிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இது முளைக்கலை. இது மாதிரி வந்து விதைகளை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடிக்கடி நோண்டி பார்க்காதீங்க. நான் பதினஞ்சு நாளைக்கு மேலே இருபது நாளைக்கு மேலே ஆனனால இதை என்ன முளைக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நோண்டி பார்த்துட்டேன். முத விதைகளை வந்து விதைச்சிட்டிங்கன்னா அது முளைக்குதோ முளைக்கலையோ நீங்கள் வந்து நோண்டாதீங்க. ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து அது முளை முளைச்சி வரும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் தான் முளைக்கும், எல்லாம் ஒரே டைமில் வந்து முளைக்காது. ஏன்னா இதை கொஞ்சம் ஆழத்தில் வச்சிருந்தனால அது முளைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் முளைக்கலன்னு சொல்லிட்டு இதை நோண்டி பார்த்ததுனால வேர் கட் ஆயிடுச்சு. வேர் துண்டிக்கப்பட்டதுனால வேர் துண்டிக்கப்பட்டதுனால இது முளைக்கலைங்க. பாருங்கள், முளைக்க வர கண்டிஷன்லாம் இருந்துச்சு. அடியில் நீ ஆழமாக போயிட்டு இருந்த வேர் வந்து கட்டானதுனால முளைக்கலை. ஆனால் இது இப்போ வச்சாலும் முளைக்குமான்னு எனக்கு தெரியலை. அதனால் இதை உள்ளே வச்சு மூடிலான் இருக்கேன் மறுபடியும். இது மாதிரி யாருமே பண்ணாதீங்க. விதைகளை விதைச்சிட்டிங்கன்னா அது முளைக்குதோ முளைக்கல திரும்ப வந்து நோண்டி பார்க்காதீங்க. அது முளைச்சி வந்தால் பார்க்கட்டும், இல்லைன்னா விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு லேட் ஆயிடுச்சுன்னா கூட நோண்டி பார்த்துறாதீங்க. நீங்கள் விதைகளை விதைச்சிங்கன்னா நம்பிக்கையோடு இருங்க. சில விதைகள் முளைக்கலாம், ஒன்று ரெண்டு விதைகள் முளைக்காமல் போகலாம். அதற்காக அதை நம்ம வந்து திரும்ப நோண்டி பார்த்தோம்னா அது வந்து முளைச்சி கண்டிஷனில் இருந்தால் கூட நம்ம நோண்டும் பொழுது இது மாதிரி பாதிப்படைஞ்சு அது முளைக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதில் ஒன்று தான் வச்சிருந்தோம், இது முளைக்க முளைக்கிற கண்டிஷனில் இருந்தது, நம்மளால தான் அது முளைக்காமல் போயிடுச்சு. இதில் ரெண்டு வந்து முளைச்சிருக்கு. இதை வந்து நான் இன்றைக்கி இதை மாற்றி ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு இதை மாற்றினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இதை மாற்ற போகிறோம். இப்போது நம்ம வந்து நார்மலான ஒரு கவரில் தான் நான் வந்து இதை மாற்றி எடுத்துகிட்டு போக போகிறேன். அது இன்றைக்கே மாற்றி வச்சா தான் இன்னும் ரெண்டு நாளில் போகிறதுக்கு இந்த மண்ணுக்கு கொஞ்சம் செட்டாக இருக்கும். அப்போ தான் மரக்கன்றுகளுக்கும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வேர் பிடிச்சி கொஞ்சம் வந்து அந்த கவரில் இருக்கிறதுக்கு வந்து அது செட் ஆகணும். அப்போ தான் எடுத்துகிட்டு போகும்போது வாடி போகாமல் இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு நாள் முன்னாடி அதை மாற்றிட்டு அதில் தண்ணி ஊற்றி அந்த கவரில் வந்து நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா அதை எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம கவரோட ரிமூவ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு கொடு அவங்க வந்து அப்படியே குழி தோண்டி மண்ணில் இருந்து புதைச்சிட்டாங்கன்னா அது அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இப்போயே நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்களும் மரக்கன்றுகள் வந்து வெளியூர் எங்கேயாவது கொண்டு போகிறீங்க, யாருக்காவது கொடுக்க போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேக்கில் வந்து மாற்றிடுங்க. அதுதான் வந்து நல்லது. அப்போ தான் வந்து செடியோ மரக்கன்றாக இருந்தாலும் வாடி போகாமல் இருக்கும். அந்த கவருக்கு ஏற்ற மாதிரி அது செட் ஆகிக்கும். அப்போ தான் வந்து வாடி போகாமல் இருக்கும். வெயில் காலங்களில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் மாற்றி தண்ணி விட்டு அந்த கவருக்கு ஏற்ற மாதிரி அது வந்து அந்த கன்று வந்து அதுக்கு செட் ஆகணும். அப்போ தான் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்ப வாடி போகாமல் இருக்கும். சரிங்களா? அதை இப்போ நான் மாற்றிடலாம். நான் எதில் மாற்ற போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வச்சுருந்தாங்க இந்த ரவாவுக்கு வாங்கினாங்க கவர்ஸ். இந்த ரவா வச்சிருந்த கவர் இது கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. இப்போ நம்மகிட்ட கவர் இல்லாதனால இதில் மாற்றி தான் மண்ணை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். இதில் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம உடனே அவங்கள்ட்ட கொடுக்க போகிறோம். அவங்க தோட்டத்தில் வந்து இது வந்து மரக்கன்றுகளை நடவு பண்ணிடுவாங்க. நீங்கள் இதை வந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் சேஃபாக தான் எடுக்கணும். இது மாங்கொட்டையோட சேர்ந்து இருக்கா இல்லை தனியாக வேர் விட்டு பிரிஞ்சிருச்சான்னு தெரியல. இன்னும் ரெண்டு மாங்கொட்டை, இன்னும் ஒரு மாங்கொட்டைக்குள்ள ரெண்டு மாங்கொட்டைக்குள்ள இருக்குது. அதை நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் எடுக்கணும். அதுவும் முளைக்கிற கண்டிஷனில் கூட இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுக்கும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து இந்த மண்ணெல்லாம் தோண்டி எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. தனித்தனியாக நீங்கள் வந்து விதைச்சிருந்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இது மாதிரி ஒன்று ரெண்டு ஒரே இடத்துல இது மாதிரி டா பக்கெட்டில் ஒரே இடத்துல விதைச்சிருக்கும் பொழுது கொஞ்சம் தோண்டி எடுக்கும்போது பார்த்து எடுங்க. அது பார்த்து எடுத்தால் மற்ற கண் மரக்கன்றுகளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். செடிகளுக்கு இருந்தாலும் சரி மரக்கன்றும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதை நம்ம இப்போ வந்து மாற்றிடலாம். நம்ம பொறுமையாக தான் நோண்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து மாற்ற போகிறோம். என்கிட்ட அலுமினியம் கம்பி இருக்குது. இதை வச்சு நம்ம குத்தி எடுத்து பேர்த்து எடுக்கலாம். உங்களுக்கு இதை வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஒரு கையில் எடுத்துகிட்டு எடுக்கிறதுக்கு. நான் இதை மொத்தமாக மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மண் ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஒரு கையில் வச்சுக்கிட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக இதை நான் பேக் பண்ணிட்டு ஃபுல்லாக இதை வேறு எதுக்கு நான் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்க பாருங்க, நம்ம நோண்டதுக்கப்புறம் இதில் மூணு வச்சுருந்தோம். அதில் இன்னொரு மாங்கொட்டை கிடைச்சிருக்கு பாருங்க. முளைக்கிற மாதிரி வந்திருக்கு, ஆனால் முளைக்கலை. வேர்லாம் விட்டுருக்கு பாருங்க. ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் முளைச்சிருக்கு. கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் ஓரளவுக்கு நோண்டிட்டேன். தனியாக இதுக்கு ரெண்டு இருக்குது பாருங்க. ரெண்டு மாங்கொட்டை முளைச்சிருக்கு, தனித்தனியாக இருக்குது. அதை ஓரளவுக்கு நோண்டி எடுத்துட்டு ஒன்று தனியாக வந்துருச்சு பாருங்க. இதை எடுத்து ஒரு இதில் வைக்க போகிறோம். இது நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வேறு நல்லா ஆழமாக இறங்கியிருக்கு. அதனால கொஞ்சம் அடியில் நோண்டி தான் எடுக்கணும். வேறு கட்டாயிராமல் எடுக்கணும். நல்லா பார்த்துட்டு இருக்கேன். நல்லா நீட்டாக இறங்கியிருக்கு வேறு அடியில். பாருங்க, எவ்வளோ நீட்டுக்கு வேறு இறங்கியிருக்கணும். கொஞ்சம் வேகமாக நோண்டிருந்தோம்னா வேறு கட்டாயிருக்கும். இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டையுமே நம்ம மாற்றியாச்சு. ரெண்டையுமே நம்ம மாற்றியாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டையுமே மாற்றிட்டேன். ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம ஊரில் கொடுக்க போகிறோம். நம்ம மூணு கொட்டையில் வச்சிருந்தோம், இதில் ரெண்டு தான் முளைச்சிருக்கு, ஒன்று முளைக்கல. இப்படி தான் பொறுமையாக மாற்றணும். இதை நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இலவசமாக கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.